பிணைந்து கொண்டிருக்கிற இன்றைய கால சூழலில் அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் நிலையாக வாழ வந்தவர்களா அல்லது இந்த உலகத்தை மறுமைக்காக தயாரிக்க வந்தவர்களா என்கிற ஒரு கேள்விக்கான விடையை ஒவ்வொரு ஈமானிய சகோதரனும் கேட்டு பார்க்கிற பொழுது எல்லோருடைய உள்ளத்திலும் விடை வரும், நாம் மறுமைக்காக இந்த உலகத்தை தயாரிக்க வந்தவர்கள்தான். மறுமைக்கான சம்பாத்தியத்தோடு மறுமைக்கான உயர்வை பெற்றுக் கொள்வதற்காக இந்த உலகத்தின் அடிப்படைகளை விதைக்க வந்தவர்கள் என்கிற உண்மை எல்லோருடைய உள்ளத்திலும் உரைக்கும். ஆனால் அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபா இங்கு வந்திருக்கிற எல்லா சகோதரர்களுக்கும் பொதுப்படையாக பேசப்படுகிற ஒரு ஹுத்துபா அல்ல. எனக்கும் உங்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு தனிநபரையும் விழித்து பேசுகிற ஒரு ஹுத்துபா. எனவே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற, உங்களோடு இணைந்திருக்கிற, நீங்கள் யாரையெல்லாம் கெட்டவர்கள் என்று கருதி கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை பற்றிய சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிட்டு நான் இந்த இடத்தில் எப்படி இருக்கிறேன் என்கிற ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் உள்ளத்தில் நீங்கள் இந்த ஹுத்துபா முடிகிற வரைக்கும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹுத்துபாவின் ஆரம்ப வேண்டுகோளாக அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே உங்களிடத்தில் நான் விட்டுச் செல்கிறேன். ஈமானிய உறவுகளே, இந்த உலகம் வாழ வந்த இடம். இந்த உலகத்தை வெறுக்க வேண்டும், இந்த உலகத்தில் இருந்து வேறுபட்டு வாழ வேண்டும், இந்த உலகத்தை தேடக்கூடாது, இந்த உலகத்திற்கும் மனிதனுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இஸ்லாம் ஒரு பொழுதும் எங்களுக்கு சொல்லவில்லை. அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்கிற பொழுது, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ இந்த உலகத்திலும் நல்லதை தந்துவிடு, மறுமையிலும் நல்லதை தந்துவிடு, எங்களுக்கு நரக நெருப்பை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து விடு என்று இறை விசுவாசிகள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த உலகத்தின் நலவை தேடி, இந்த உலகத்தினுடைய அருளை தேடி, இந்த உலகத்திலே வாழுவதற்கான வசதிகளை தேடி வாழ வேண்டியது ஒரு முஃமினுடைய கட்டாய கடமை. ஒரு முஃமின் இந்த உலகத்தை விட்டும் ஒதுங்கி வாழ முடியாது, இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து வாழ முடியாது. எனக்கும் இந்த உலகத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி ஒரு துறவற வாழ்க்கை வாழுகிற வாழ்க்கையை இஸ்லாம் ஒரு பொழுதும் எங்களுக்கு அனுமதித்தது கிடையாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் மறுமைக்காக வாழ்ந்த மிக உன்னதமான மனிதர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் இந்த உலக வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் கட்டமைத்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு ஆடு மேய்க்கின்ற கூலி தொழிலாளியாக இருந்திருக்கிறார்கள், ஒரு வியாபாரியாக வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், ஒரு குடும்ப தலைவனாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். பதினோரு மனைவிமார்களை தன்னுடைய குடும்பத்தின் உறவுகளாக வைத்து மிக அழகான ஒரு குடும்ப கட்டமைப்பை இந்த பூமியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த உலகம் என்பது வெறுமனே நாம் எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கி வாழுகிற ஒரு இடமாக இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் அதே நேரம் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த உலகம் ஒன்றுதான் இலக்கு என்ற பயணத்தோடு வாழுகிற ஒரு வாழ்க்கையையும் இஸ்லாம் வரவேற்கவில்லை. இஸ்லாம் வரவேற்கவில்லை. இந்த உலகம் என்பது ஒரு முஃமினை பொறுத்தவரை சிறைச்சாலை போன்று வாழ வேண்டும். ஒரு காபிரை பொறுத்தவரை இது அவனுக்கு சுவனத்தை போன்று வாழுகிற ஒரு இடம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குன் ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே மனிதனே நீ இருந்து கொள், ஒரு வழிப்போக்கனை போன்று அல்லது ஒரு பரதேசியை போன்று வாழுகிற வாழ்க்கையில் இது மட்டும்தான் வாழ்க்கை என்கிற யதார்த்தமாக கொண்டு எல்லாவற்றையும் உலகத்திற்கு செலவழிக்கிற, எல்லாவற்றையும் உலகத்திற்காக அர்ப்பணம் செய்கிற ஒரு மனிதனாக நீ இருந்து விடாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தை பார்த்து சொல்லுகிறார்கள்.